அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு முருக பக்தர்கள் அனைவரும் தவற விடக்கூடாத மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. முருகனை வழிபட வேண்டிய நிறைய நாட்கள் வருடந்தோறும் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல முதல் வரக்கூடியது தை மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள்ல தான் நம்ம முருகனை வழிபாடு செய்கிறோம். தமிழகம் மட்டும் கிடையாதுங்க, உலகத்துல எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் முருகனை அன்றைய தினம் சிறப்பான வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் ஏற்கனவே மாலெல்லாம் போட்டிருப்பீங்க. 48 நாட்கள் விரதம், 21 நாட்கள் விரதம், 11 நாட்கள் விரதம், 6 நாட்கள் விரதம் அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எந்த ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப நாட்களாக கைகூடவில்லையோ அந்த ஒரு விஷயத்தை நம் மனதில் வேண்டி முருகனிடம் அன்றைய தினம் நம்ம ஒரு கோரிக்கை வேண்டுதல் வைக்கும்பொழுது நிச்சயமாக மிக விரைவில் அவர் அவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அன்றைய தினம் நிறைய பேர் பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, அலகு குத்திப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உடலாலும் மனதாலும் ஒருத்தவங்க வருந்தும் பொழுதுதான் அவர்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்குது. அவங்களுடைய கர்மாக்கள் கரையும் பொழுது அவங்களுக்கு நல்ல பலன்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ இந்த தைப்பூசத்துக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப்பு அவங்களுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு சர்வீஸ் ஓரியன்டாக அவங்க வந்து அந்த ஷாப்பில் வந்து நிறைய பொருள்கள், ஒவ்வொரு பொருளுமே நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அங்கே இருக்குது. நீங்கள் அந்த கடைக்கு போனீங்கன்னா நிச்சயமாக வெளியில் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன சுமைகள் எல்லாம் கீழே இறங்குற மாதிரி தான் ஒரு பொருள் வந்து உங்கள் கையில் இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆன்மீக ஷாப் தான் நம்ம சிருஷ்டி ஒளி. இந்த தைப்பூசத்திற்கு அவங்க ரொம்ப சிறப்பான ஒரு முருகனுக்கு உரிய தீபத்தை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். செல்வம் வேணுமா செல்வம், நல்ல வேலை, குபேரனுக்கு இணையான நவநிதிகள், இது எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அந்த தீபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம் வாங்க.
இந்த 4 பொருள்களை தான் சிருஷ்டி ஒளி தைப்பூசத்திற்காக அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தராங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது முருகனுக்குரிய தகடுங்க. இந்த தகடு வந்து அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்குவதற்காக இந்த தகடை நமக்கு தராங்க. இதோடு சேர்ந்து வரக்கூடிய 3 முக்கியமான பொருட்கள்ல முதல் பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விருட்சம். ஒவ்வொரு வீட்டிலையும் எய்தர் ஒன்று ஹாலில் இருக்கும் டெக்கார் பீசஸாக, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பூஜை அறையில் இந்த கற்பக விருட்சத்தை வச்சுருப்பாங்க. இதை மாதிரி கற்பக விருட்சம் வச்சு அதற்கு கீழே தாயார் சிலையையும் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு சின்ன கற்பக விருட்சம் அழகாக பறவைகளோட ரொம்ப அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த இலைகளோட வடிவம்லாம் ரொம்ப கிளாரிட்டியாகவே இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள் ரொம்ப சின்ன சிலையாக அழகாக இருக்கிறாரு. வேல் வந்து நம்ம தனியாக எடுக்கலாம். இப்போ இங்கே நூல் போட்டு கட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. சின்ன மயில் தான். இந்த சின்ன மயில் வந்து முருகரோட வலது பக்கம் இருப்பதனால இதை வந்து தேவ மயில் அப்படிங்கிறாங்க, அப்படின்னு அழைக்கிறாங்க. முருகருக்கு 3 மயில்கள் இருக்குது. மந்திர மயில், தேவ மயில், அசுர மயில். மந்திர மயில் வந்து பார்த்தோன்னா மாங்கனிக்காக அவர் வந்து உலகத்தை சுற்றி வந்தார் இல்லையா, மயில் மேலே ஏறி, அது மந்திர மயில். அதன் பிறகு சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் வந்து மயிலாக மாறி முருகனை அழைத்து சென்றார். அது வந்து தேவ மயில், அதுதான் வலது பக்கத்தில் இருக்கக்கூடியது. இடது பக்கத்தில் இருக்கக்கூடியது அசுர மயில். அந்த சூரன் வந்து இரண்டாக பிளக்கப்பட்ட போது அதில் ஒரு மயில் உருவாயிற்று, அது வந்து அசுர மயில். ஸோ இங்கே வந்து அழகான தேவ மயிலோடு முருக கடவுள் நம்ம வீட்டுக்கு வராருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு. ஸோ இதை நம்ம வந்து இந்த தகடை வச்சு இந்த கற்பக விருட்சத்தை தகடு மேலே வையுங்க, முருகரை கற்பக விருட்சத்துக்கு முன்னாடி வைங்க. அவருக்கு முன்பு இந்த குபேர விளக்கை வச்சு நம்ம விளக்கு ஏற்றணுங்க. தைப்பூசத்தன்னைக்கு இதை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா வற்றாத செல்வ வளம் நமக்கு கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம், செல்வ அபிவிருத்தி அதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். எதிரிகள் எல்லாம் வந்து தூள் தூளாக ஆயிடுவாங்க. அனைத்து சத்ருக்களையும் அழிக்க வல்லது இந்த ஒரு தீபம். குபேரருக்கு இணையான நிதிகளையும் நமக்கு தரக்கூடியது இந்த தீபம். இப்போ இந்த ஒரு தீபத்தில் நம்ம இழுப்ப எண்ணெயோ நெய்யோ விட்டு தாமரை தண்டு திரி போட்டு ஏத்துறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு நீங்கள் முருகருக்குரிய சிறப்பான நாட்களில் இந்த தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றலாம். இப்போ இந்த தீபத்தை எப்படி ஏத்துறது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம டெமோவாக பார்த்துடலாங்க. இப்போ நம்ம எல்லா பொருள்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. முருகருக்கும் வச்சாச்சு, இந்த தகடு அதை மாதிரி கற்பக விருட்சம் எல்லாத்துக்குமே வச்சாச்சு. இந்த தீபமானது கிழக்கு அல்லது வடக்கு முகமாக நோக்கி எரியணும் உங்களுடைய பூஜை அறையில். அல்லது பூஜை அறையில் இடம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஹால்லையும் நீங்கள் ஏற்றிக்கலாம். இதை மாதிரி ஒரு தாம்பாளம் வச்சு தாம்பாளத்துக்கு மேலே ஒரு தகடு வைங்க. அந்த தகடை வச்சிடுங்க. தகடுக்கு மேலே இந்த கற்பக விருட்சத்தை வச்சிடுங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே தான் முருகரை வச்சுட்டு நீங்கள் ஒரு வெற்றிலைக்கு கீழே இந்த குபேர விளக்கை நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் விளக்கேற்றுறதுக்கு தாமரை தண்டு திரி எடுத்துருக்கிறேன். நெய் விட்டு இந்த தாமரை தண்டு திரி போட்டு நம்ம இப்போ விளக்கேற்றிடலாங்க. 1599 ரூபாய். இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார முருக மந்திரம். இந்த பொருளை நீங்கள் ஆர்டர் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த மந்திரத்தையும் ஷேர் பண்ணிடுவாங்கங்க. இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி கொரியர் மூலமாக தைப்பூசத்துக்குள்ளார நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக கடைக்கு போயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ நீங்கள் அதை மாதிரி செய்யலாம். சென்னையை அடுத்துள்ள மறைமலை நகரில் நம்ம சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப் இருக்குது.
நான் நம்பர் கொடுத்துருக்குறேன், ஸ்க்ரீனில் நீங்கள் நம்பர் பார்க்கலாம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய தைப்பூசத்தன்று முருகனுடைய அருள் நம்ம எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.